அக்டோபர் 2ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா நம்ம 25 பேருக்கு தக்காளி சாதம் வந்து டொனேஷன் வந்து கொடுத்தோம். இதை கொடுத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா சிங்கப்பூரில் ஷாம்லான்ட்டு அக்கா இருக்காங்க. அவங்களுடைய சன் அரவிந்த்க்கு வந்து 22 இயர்ஸ் பர்த்டே செலப்ரேஷனுக்காக என்ன சொன்னாங்கன்னா, 25 பேருக்கு வெஜிடேரியன் ஃபுட்டும் அதுக்கு அடுத்தது 25 குழந்தைங்களுக்கு கேக்கும் வந்து வாங்கி கொடுக்க சொன்னாங்க. நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா டொனேஷன் கொடுக்கறதுக்கு போயிட்டோம். இப்போது வர வழியில் இருக்கிற வயசானவங்களுக்கு வந்து நம்ம வந்து கொடுத்துட்டு வரோம். எப்படின்னா நாங்கள் ரெகுலராக கொடுக்குறனால எங்களுக்கு சில இடத்துல இருக்கிற தாத்தா பாட்டி எல்லாருமே எங்களுக்கு தெரியும். இப்போ இந்த தாத்தா பார்க்குறீங்களா, இவங்க வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு தையல் மிஷின் வச்சுருப்பாங்க. அதில் தான் உட்காந்து அவங்க தைச்சிக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப கஷ்டப்படுறவங்க தான். அதனால் நாங்கள் அவங்களுக்கும் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டு கொடுத்துட்டு வருவோம். ஆனால் அந்த வயசுலேயும் அவர் சுயமாக சம்பாதிச்சு அவர் லைஃப்பை இது பண்ணிகிட்ருக்காரு. இந்த டொனேஷன் கொடுத்த அக்காவுக்கும் thank you.